எங்க?
என்ன ப்ரோ இங்கே?
இங்கேயா?
இந்த படுத்துருக்குல.
பா, என்ன இந்த பாம்பா வருது உங்கள் வீட்டுக்கு? உங்கள் ஏரியா ஃபுல்லாக இந்த பாம்பா வருது.
இது என்ன பாம்பு பார்த்தீங்களா?
கண்ணாடி யூரியன், கொடிய விஷமுள்ள பாம்பு.
ஏற்கனவே இதே இடத்துல தான் பிடிச்சேன்.
இவன் வேலையே நைட்டு வேட்டையாடுறது தான். இந்த சவுண்டு வருது பாருங்க. இப்படி தான் இருப்பான். 3 அடி 4 அடிக்கு தவி தவி கடிப்பான். இப்படி படுத்துட்டு இறந்து போன மாதிரி கிடப்பான், தூங்குற மாதிரி கிடப்பான். அப்படியே பக்கத்தில் எந்த இரைகள் பக்கத்தில் வருதோ அப்படியே தவி கடிச்சிருவாப்புல. பாருங்க, வீட்டு வாசலில் எப்படி படுத்து கிடக்கு பாருங்க அமைதியாக. வா, கண்ணாடி வீடியா, உனக்கு என்னடா இங்கே வேலை? ஓகே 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 ஓகே, தள்ளுங்கடா டாக், தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க. சரி சரி, பயப்படாத பயப்படாத பயப்படாத, நான் தான்டா. இந்த இதில் எதுவும் கேட்டில் கேப் இல்லைல்ல? ஓகே, இல்லை அமைதியாக மட்டும் இரு. அதை நான் பார்த்துக்கேன், நான் பார்த்துக்கேன். ஏய் போடா பைரவா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் பேச மாட்டேன். போடா. ஏய் நீ போடா முத, நான் உன்னை பார்த்தாண்டா பயப்படுறேன், போடா. என்னைய பார்த்து கூட பயப்பட மாட்டேன். தம்பி தள்ளி போ, தம்பி தள்ளிக்கப்போ. ஆ முடிஞ்சா அங்கிட்டு கொண்டு போங்க. சரி நில்லு நில்லு, பயப்படாத பயப்படாத. ஆ ஆ அப்படியே கொஞ்ச நேரம் கூப்பிட்டு போயிருங்கப்பா, அவ்வளோதான். கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. சரியா சரியா, கோவப்படாதீங்க. பயப்படாத பயப்படாத பயப்படாத. எதுக்கு? Okay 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 okay. நான் சொல்கிறப்ப மட்டும் சாக்கு எடுத்து கொடுங்க. இப்போ நீங்கள் எடுத்து கூட கையில் வச்சுக்கோங்க. அரிசி சாக்கு, அரிசி சாக்கும் ஒரு கட்டுறதுக்கு கயிறும் எடுத்து வச்சுருங்க. பயப்படாரா பயப்படாரா, ஒன்றும் இல்லை, சேஃபான இடத்துக்கு தான் வந்திருக்கேன். சரியா சரியா. ம் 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 ஓட்டை வேறையா? பார்த்து.
ஸோ வெரி அக்ரெசிவாக இருக்குது இந்த பாம்பு. கோவம் குறையவே இல்லை. கண்ணாடி விரியன் பாம்பு, கழுத விரியன், ஜமுக்கால விரியன், டேஞ்சரஸ் ஸ்னேக். இல்லை இல்லை இல்லை, இருங்க இருங்க, உள்ளே போங்க. என்ன இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க? சரி போங்க போங்க, போயா போயா.
பெரிய சாக்கு.
இல்லை இல்லை, இருங்க இருங்க, போயிடுவான் அவன், பயங்கர கோவத்தில் இருக்கேன். ம் போடா, உள்ளே போடா, உள்ளே போனோம். நல்ல பிள்ளை, எதுக்கு வெளியே வரீங்க மறுபடியும்? ம் ம் உள்ளே போ. அண்ணே இருங்க இருங்க, இருண்ணே இருண்ணே, நான் கட்டிக்கிறேன், இருங்க. அது வரைக்கும் சாமி உள்ளே போ. எதுக்கு தலை வெளியே வருது?